ஒரு 4 நாளா இந்த பொண்ணை தான் எல்லாரும் நாலு கிளி கிழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் எவ்வளவோ இதை அவாய்ட் பண்ணணும் பார்த்துருக்காங்க. ஆனா அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த பொண்ணு தான் வந்து நிற்கிது. சாப்பிட்றப்ப, தூங்குறப்ப, படுக்கிறப்ப, பாத்ரூம் போறப்ப ஏதாச்சும் ஒரு பக்கத்துல வந்து நிற்குது. பக்கத்துலன்னா இந்த இன்ஸ்டா பக்கம், ஃபேஸ்புக் பக்கம், ட்விட்டர் பக்கம், இந்த மாதிரி எதையாச்சும் அதை அவாய்ட் பண்ணவே முடியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அவன் என்ன கேட்குறான், ஏண்டா ஸ்பேஸுக்கு போன சுனிதா வில்லியம்ஸை கூட நீங்க இந்த அளவுக்கு பேசுனது இல்லையாடா, பேக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு, இதை போயிட்டு ஏன்டா வீடு தேடி வரையும் போயிட்டாங்க சார் அந்த பிள்ளைய இன்டர்வியூ எடுக்க. இப்போ இங்கெல்லாம் பண்ணதை பார்த்தாலும் வீட்டுக்கெல்லாம் போய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டு, லூசு மாதிரி பிஹேவ் பண்ணுது, பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணுது, புத்தி சுவாதீனம் எதுவும் இல்லாமல் போயிடுச்சா, கியூட்டுன்னு நினைச்சு கிரிஞ்சா பண்ணிட்டு இருக்கு, இதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க பார்க்க முடியலன்னு ஏகப்பட்ட கமெண்ட்டுகள். தயவு செய்து இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, இதையெல்லாம் ப்ரமோட் பண்ணாதீங்க, என்கரேஜ் பண்ணாதீங்க, கேவலமா இருக்கு இது. அந்த புள்ளைய கட்டிக்கிட்டான் பார்த்தீங்களா, அவன் கவலைப்பட வேண்டிய விஷயம். ஆக்சுவலி அவரு ஃபுல் எனர்ஜியில இருக்காப்புல. அந்த மனுஷன் அதை ரொம்ப லவ் பண்றாப்ப அந்த மாதிரி இருக்குது. இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி பொண்ணுங்களை பார்க்குறப்ப ரொம்ப கிரிஞ்சு. அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பொண்ணுங்க எப்படி இருந்தாங்க, இப்பயுமா மெச்சூரிட்டின்றது ஒன்று வேண்டாமா? மெச்சூரிட்டின்றது இப்படி பிஹேவ் பண்றதுல இல்லை சார். அதாவது குழந்தைத்தனமா இருக்கிறது, அந்த வயசுக்கு ஏற்ற அந்த அறிவு வேணுமா? வயசுக்கு ஏற்ற அறிவு எல்லார்கிட்டையும் இருக்கு. ஜென்ரலாகவே இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ரோட்ல குடிச்சிட்டு ஆடுற பொண்ணு மெச்சூரான பொண்ணா? இல்லை கோர்ட்டில் டிவோர்ஸ் கேட்குற பொண்ணு மெச்சூரான பொண்ணா? இல்லை எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, அடுத்தவனை வந்து டாமினேட் பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது, இதெல்லாம் மெச்சூர்டா? மெச்சூர்ன்றது என்ன? முதல்ல மெச்சூர்ன்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது உண்மையிலே. அதாவது அந்த முதிர்ச்சிம்பாங்கல்ல, இடத்துக்கு ஏந்தாப்புல நடந்துக்கிறது, இது ஒன்றும் பிஸ்னஸ் கிடையாது. அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக சொல்லியாச்சு, எனக்கு எல்லா எமோஷன்ஸும் உண்டு, எந்நேரமும் நானும் இப்படி லூசு மாதிரிலாம் இருக்க மாட்டேன். எனக்கு கோவம் வரும், எனக்கு அழுக வரும், நானும் சண்டை போடுவேன், நானும் பிடிவாதம் பிடிப்பேன். அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் எந்துவாயிடுச்சு, நான் ஜாலியாக இருந்தேன். ஓவர் ஜாலி மூடுக்கு போயிட்டு பயங்கரமாக வைப்பு, இந்த வைப்பு வைப்பு பண்ணுறாங்கல்ல, அந்த வைப்பு ஒரே மாதிரியான ஒரு இதில் தான் இருக்கு, நம்ம ட்ராக்ல தான் இருக்கு. நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வேற எதுவும் இந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணிடக்கூடாதான்னு. உண்மையில எல்லா பொண்ணுங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன குழந்தைத்தனம், பொண்ணுங்கன்னு இல்லை, ஜென்ரலாகவே நமக்குள்ளேயே நிறைய குழந்தைத்தனங்கள் உண்டு. அதை நம்ம வெளியில காட்டாம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளியில காட்டினா எங்கே இந்த மாதிரி பேச்சுகள்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும், கேட்க வேண்டியது இருக்கும். வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்து, ஏன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும்ன்ற, மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கணும், வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கூடாது. அவங்கள சுற்றி இருக்க சரௌண்டிங்ஸ் உண்மையிலே ஃபேமிலி மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க. அது அவ்வளோ பெரிய குத்தமா எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒரு சில பேர் இன்னமும் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஏன் இதெல்லாம் டிவியில் பார்க்குறப்ப, சினிமாவில் பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியுது. ரியல் லைஃப்ல ஒரு ஆள் இப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த பொண்ணு டிவிக்காக கேமராக்காக ஒரு வைரல் ஆனதுக்காக இப்படி பண்ணியிருந்தா நீங்க சொல்றது நியாயம்? பேசிக்கா நேச்சர் பிராட்டப்பே அப்படித்தான் இருக்கு.
அந்த பொண்ணு சொன்ன அத்தனை விஷயமும் அதுல உண்மை. ஏன் உங்களுக்கு இவ்வளவு தூரம் அந்த பொண்ணு மேல அவ்வளவு கிராண்டா அவன் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கலையா என்ன? முடிஞ்சா நீங்களும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிற எத்தனை பேர் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கீங்க? சொல்லுவாங்க வாழ்க்கையே வாழத்தானே, வாழுங்க. அந்த புள்ள வாழுது, அது வாழ்றது உங்களால பார்க்க முடியல. ஆனா அழகா சொல்லுது அந்த புள்ள என்னன்னா, நான் பாசிட்டிவா எடுத்துக்கிறேன், எனக்கு அந்த நெகட்டிவ்லாம் என்னை ஒன்றும் பண்ணாது, நான் அதை எடுத்துக்க விரும்பல, அதை நான் தள்ளி விட்டு போறேன். அந்த புள்ள லைஃப் அது ஜாலியாக இருக்குது. ஆனா அதுக்காக போயிட்டு வீடு வரைக்கும் போயிட்டு பேட்டி எடுக்கிறது ரொம்ப ஜாஸ்தி தான். அது இவங்க கண்டென்ட்டுக்காக பண்றது. அந்த புள்ள போயிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிடல, வராதவங்களை அடிச்சு விரட்ட முடியும். வர்றவங்க கேட்குறாங்க, கொடுத்தா அவங்க போயிருக்கா. போறப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரியான மிக்சட் ஆஃப் கமெண்ட்ஸ் ஒரு நெகட்டிவிட்டி நிறையா பரவுன்ட்டு. பட் அதை பற்றிலாம் அவங்க கவலைப்படாமல் அவங்க ஜாலியாக அந்த லைஃப் அவங்க என்ஜாய் பண்ண. தயவு செய்து என்ன ஏதுன்னு தெரியாமல் சின்ன ஒரு கிளிப்பை வச்சுட்டு என்டையராக இது இப்படித்தான் முடிவு பண்ணிடாதீங்க. சந்தோஷமா இருக்கிறது ஒருத்தருக்கு அவன் எப்படி வேணாலும் அவன் எப்படி சந்தோஷமா இருக்கான், அடுத்தவனை காயப்படுத்தாத வரைக்கும் அவன் எப்படி சந்தோஷமா இருந்தா அது தப்பே கிடையாது. குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், இல்லை ரொம்ப மெச்சூர்டு அறிவாளியா சந்தோஷமா அவன் உனக்கு அவன் சந்தோஷமா இருக்கிற உனக்கு எந்த பிரச்சனை இரிட்டேட்டா இருக்கா, அடுத்தவனுக்கு சந்தோஷமா இருக்கிற பார்த்தா நமக்கு இரிட்டேட்டா இருந்தா நீங்க அடிக்கலாம், அதை பத்தி தப்பு இல்லை. மற்றபடி அது ஒன்றும் பெரிய ஒரு இதுவாட்டம்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப மொக்கையா இருக்கு, ஓவர் ஆக்டிங் பண்ண அப்படிலாம் எனக்கு புரியல. ஜென்ரலாக அது எப்படி இருக்குமோ அப்படித்தான் அதுவும் அங்கே இருந்திருக்கு. அவங்க அவங்க இருக்கிறது தப்புன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது அவசியம் இல்லை. சரியா?